Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் காவல்துறை சார்பில் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்க மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி காவல்துறை சார்பில் விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் போதை இல்லா சமுதாயத்தை உருவாக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சீர்காழி இன்ஸ்பெக்டர் சிவக்குமார் கலந்து கொண்டு, போதை இல்லாத சமுதாயத்தை உருவாக்க மாணவர்களால் மட்டுமே முடியும். எனவே மாணவர்கள் இங்கு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தங்கள் வாழ்நாள் முழுவதும் பின்பற்றுவதோடு தங்கள் இல்லத்திலும் மற்றும் உறவினர்கள், நண்பர்களுக்கும் போதை பழக்கத்தின் தீமைகள் குறித்து எடுத்துரைத்து போதை பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்க முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்தால் வருங்காலம் சமுதாயம் போதையில்லா சமுதாயமாக உருவாக்க முடியும் என பேசினார். நிகழ்ச்சியில் விவேகானந்தா கல்வி குழுமத்தின் தலைவர் ராதாகிருஷ்ணன், பள்ளி முதல்வர் ஜோஸ்வா பிரபாகர சிங், எஸ்பி தனிப்பிரிவு போலீஸ் மூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.